Hi friends, welcome to SK Sarees collection. இன்னைக்கு கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா 10patti cotton sarees, pure cotton சாரீஸுங்க. Summer special கலெக்ஷனுங்க. Sarees எல்லாமே நல்லா சாஃப்டாக இருக்குங்க, வித்து ப்ளவுஸு. சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 380, 380, Freeshipping inTN. இது ஒரு violet with orange colour, contrast blouse முந்தி கொடுத்துருக்குறாங்க. Saree number 1. Number 2 பார்த்தீங்கன்னா இது ஒரு வெந்தய கலர், இது ப்ளவுஸ். சாரீ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒயிட்டில் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது முந்தி டிசைன். Saree number 2. நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Saree number 3, இது ஒரு குங்கும கலருங்க. சாரீ ஃபுல்லாக சின்ன சின்ன பாந்தினி டிசைன் கொடுத்துருக்குறாங்க. ப்ளவுஸுமே எல்லோ கலரில் கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்குறாங்க. Saree number 3. Number 4 பார்த்தீங்கன்னா orange with green colour, blouse same border கொடுத்துருக்காங்க. முந்தியில் பார்டர்ல எல்லாம் பாந்தினி டிசைன் வருதுங்க. Saree number 4. Number 5, இது ஒரு brown with sandal colour. Saree full view இந்த மாதிரி தான் இருக்கும். சாரீ முந்தியில் பாந்தினி டிசைன் கொடுத்துருக்குறாங்க. நம்பர் 5. சாரியோட price 380, Freeshipping inTN. இது ஒரு sandal with dark pink colour. இது முந்தி டிசைன். உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். இது ஒரு கிரே வித்து நகாப்பழ கலருங்க. இது முந்தி டிசைன். உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.